அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த மயான காளியை பூஜிக்கக்கூடிய முறைகளை பற்றியும் அதை வசியம் செய்யக்கூடிய மந்திர எந்திர அதுக்குண்டான பூஜை முறைகளை பற்றியும் தான் நம்ம இன்றைக்கி வீடியோ தொகுப்பில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ தொகுப்பில் போகலாம் போகலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ தொகுப்பில் போகிறதுக்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை, அதாவது சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் இது போன்ற விஷயங்களும் ஆன்மீக விஷயங்களும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து தெரிய வரும். சரிங்களா? வாங்க வீடியோ தொகுப்பில் போகலாம். இந்த மயானக்காளியானவள் மயானத்தில் வடகிழக்கு மூலையில் கருமுள் ஆசனத்தில் கருநிறமேனியாக கபால மாலை தரித்து ஆறு கரங்களுடன் வேதாளங்கள் புடைசூட வீற்றிருப்பாள் அப்படின்னு இந்த காளி சகாப்தியம் நூலில் வந்து சொல்லப்பட்டிருக்கிற. சரிங்களா? இந்த மயான காளியை மாந்திரிக தேவதையாகவே நினச்ச அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரைக்கும் மாந்திரிகர் வந்து பூஜை செஞ்சுட்டு வர்றாங்க. இதையுமே ரகசியமாக தான் பூஜை செஞ்சுட்டு வர்றாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மயான காளியுடைய பூஜை முறைகளை வந்து ஒரு சில பேர் தான், நூற்றுக்கு ஏதாவது ஒரு சில பேர் தான் எடுத்திருப்பாங்க, அதிகமாக வந்து எடுத்திருக்க மாட்டாங்க. இதனால தான் இந்த மயானக்காளி கோவில்கள் வந்து அதிகமாக இருக்காது. பார்த்தீங்களா? எங்கேயாவது ஒரு ஒரு இடங்கள்ல தான் இந்த மயானக்காளிங்கிறது வந்து சித்து வந்து எடுத்துகிட்டு வந்து மயானக்காளியை வந்து கும்பிட்டுட்டு வருவாங்க. காரணம் என்னென்னா, இந்த தெய்வத்தை மாந்திரீக தேவதைகளாகவோ வழிபட்டு மாந்திரீகர் காரியத்திற்காகவே மாந்திரீக காரியத்துக்காகவே இதை பயன்படுத்திட்டு வருவாங்க. அதனால தான் பெரும்பாலும் இந்த மயானக்காளியை வந்து எடுக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் தான் எடுத்து அதை வந்து பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த மயானி மயானக்காளி விஷயம் வந்து மட்டுமல்லாமல் இந்த மயானக்காளியுடைய வசியத்தை எடுக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கன்னா, இந்த மாந்திரீக விஷயம் மட்டும் ஆடுறது மட்டும் கிடைக்கா கிடைக்கிறது பட்சத்தில் அஷ்ட ஐஸ்வர்யங்களுமே தரக்கூடிய சக்தி இந்த மயான காளிக்கு இருக்குது. அதுபோல் ஒரு ஆன்மாவுக்கு முக்தி தரக்கூடிய சக்தியும் அந்த மயான காளிக்கு இருக்குது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த அபிச்சார தோஷம் சொல்லக்கூடிய இந்த மாதிரி ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை போன்று சொல்லக்கூடிய இந்த மாதிரியான தோஷங்களை அடியோடு அழிக்கக்கூடியவள் இந்த மயானக்காளி. சரிங்களா? அது மாதிரி இந்த மயானக்காளி சித்து எடுத்திருந்தவங்க வந்து இப்பேற்பட்ட ஏவல், பில்லி, செய்வினை, சூனியங்களெல்லாம் நொடி பொழுதுல நீக்கி போடலாம். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வந்து இந்த மயானக்காளிக்கு இருக்குது. சரிங்களா? இந்த மயானக்காளியை பூஜை செய்கிறதுனால முக்காலத்தையுமே உணர முடியும். சகல துர்தேவதைகளுமே நம்மள்கிட்ட வந்து அடிப்பணிஞ்சு நிற்கும். நம்ம ஏதாவது ஒரு வேலை கொடுக்க மாட்டோமா, அந்த வேலையை நம்ம செ செய்ய செய்ய செய்வோம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி துர்தேவதைகள்லாம் அடிப்பணிஞ்சிருக்கும்.
சரிங்களா? இந்த பூஜையை செய்கிறதுக்கு அமாவாசை திதி மற்றும் ஒரு சில திதிகளில் நம்ம பண்ணலாம். அதுபோல் இந்த சொல்லுவாங்க என்னென்னு வச்சுக்கோங்க, ஒரு சில நபர் வந்து இந்த அமாவாசை திதி மற்றும் ஒரு சில திதிகளில் பிறந்தவங்க வந்து இந்த காளி வசியத்தை எடுத்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, வெகு சீக்கிரத்தில் அந்த காளி வசியம் கிடைக்கும். என்னென்னா அந்த ஒரு சில நட்சத்திரங்களில் பிறந்தவங்க, அந்த அமாவாசை திதியில் பிறந்தவங்க, இப்படி உள்ளவங்க வந்து இந்த காளி விஷயம்னு எடுத்தாங்கன்னா வெகு சீக்கிரத்தில் அது சித்தியாகும். சரிங்களா? இந்த மயான காளி வசியம் சீக்கிரம் சித்தி பெறதுக்கு ஒரு சூட்சும ரகசியத்தை உங்களுக்கு சொல்கிறேன், அதை நல்லா கேளுங்க. என்னென்னா, இந்த கரும்பன்றி இருக்குல்ல, இந்த கரும்பன்றியை பலி கொடுத்து அதோட உதரத்தை ஒரு மண் பாத்திரத்தில் பிடிச்சி வச்சு அந்த பூஜையில் வச்சு அது நம்ம மயானக்காளிக்கு பூஜை பண்ணோம் அப்படின்னா இந்த மயானக்காளியானவள் வெகு சீக்கிரத்தில் நம்மளுக்கு வசியம் கிடைக்கும். சரிங்களா? இந்த மயானக்காளி வசியம் பண்ணுறதுக்கு உகந்த நாள் அப்படின்னா அமாவாசை நாளாக இருக்கலாம். இல்லை அப்படின்னா அமாவாசையும் சதுர்தசி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாளாகவும் இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அதுபோல் இந்த அவிட்ட நட்சத்திரத்துலையும் இந்த மயான காளி சித்தை வந்து நம்ம ஆரம்பிக்கலாம். சரிங்களா? நீங்கள் முதல் முதலாக இந்த மயான காளியை வந்து சித்து எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த எந்திரத்தை அதற்கு தகுதியான குருவிட்ட கொடுத்து எழுதி வாங்கி இந்த இந்த பூஜையை தொடங்குங்க. சரிங்களா? எந்திரம் யார் வேணாலும் எழுதலாம்ப்பா. சரிங்களா? இப்போ நான் இந்த எந்திரத்தை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்க, அதை பார்த்து நீங்களே வேணும்னாலும் எழுதலாம். சரிங்களா? ஆனால் அந்த எந்திரத்தில் என்னென்ன வாக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கு, அந்த எந்திரத்தில் என்னென்ன தேவதைகளை ஆவாகனம் பண்ணியிருக்காங்க, பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற முழு விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த எந்திரத்தை வச்சு மயான காளி விஷயத்தை வந்து சித்தி பண்ணுங்க. அதனால தான் நான் என்ன ஏன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, நீங்களாக எழுதி பூஜை பண்ணுறதை விட ஒரு தகுந்த குருமார்கிட்ட கொடுத்து அந்த எந்திரத்தை எழுதி அந்த எந்திரத்தில் என்னென்ன தேவதைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த மயான காளி சித்தை நம்ம எடுக்கணும். சும்மா நம்ம எடுக்கிறதுனால ஒரு பயன் கிடையாது. சரிங்களா? உதாரணத்துக்கு எதை உதாரணத்துக்கு கொடுத்துருக்கிற எந்திரத்தில் மயானக்காளி மட்டும் இல்லை, அதோடு மட்டும் இல்லாமல் அதை சுற்றி வேதாளங்கள் புடைசூட இருக்குது. சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த கோவிலுக்கு போகும்போது நேரடியாகவே போய் அந்த தெய்வத்தை நம்ம வணங்கிடுவோமா? கிடையாது. சுற்றி இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை காவல் காக்கக்கூடிய காவல் தெய்வங்களையெல்லாம் வணங்கிட்டு தான் நம்ம அடுத்து வந்து உள்ள கோவிலுக்குள்ளேயே நம்ம போக ஆரம்பிப்போம். அதுபோல தான் இந்த மயான காளியை வணங்குறதுக்கு சுற்றி உள்ள காளியை காக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வணங்கிய பிறகு அப்புறம்தான் அந்த காளியை நம்ம வணங்க முடியும். சரிங்களா? இப்படி வணங்கினா மட்டும்தான் அந்த காளியுடைய அருள் வந்து நம்மளுக்கு முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இது போல தான் மயான காளியை வணங்க போகிறீங்க அப்படின்னா அதை காக்கக்கூடிய தேவதைகளை திருப்தி பண்ணணும் முதல்ல, சரிங்களா? அப்படி திருப்தி பண்ணால் மட்டும்தான் வய மயானக்காளியானவள் முழுமையாக நம்மளுக்கு அருள் புரியும், சரிங்களா? அப்படி திருப்திப்படுத்தாமல் நேரடியாகவே நீங்கள் காளியை வணங்குனீங்கன்னா அந்த காவலுக்கு இருக்கக்கூடிய தேவதைகள் என்ன செய்யும்னா உங்களை அந்த பூஜையை பண்ண விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் சில பேருக்கு வந்து இந்த பூஜை வந்து தடைப்பட்டு போயிட்டே இருக்கும், சரிங்களா? உடனே என்ன செஞ்சிருவாங்கன்னா சில பேர்லாம் என்ன செய்வாங்க, மந்திரம் எந்திரம் கிடச்சிருச்சு அப்படின்னா உடனே காளி டேரெக்டாக போய் கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அது தவறு, முற்றிலுமாக தவறு. ஒரு எந்திரத்தை வச்சு கும்பிட்றீங்க அப்படின்னா அந்த எந்திரத்தில் என்னென்ன பீஜங்கள்லாம் இருக்குது, என்னென்ன தேவதைகளெல்லாம் ஆவாகனம் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த தேவதைகளெல்லாம் திருப்தி பண்ணின பிறகு தான் அந்த விஷயங்களை எடுக்கணும். இதனால தான் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா என்ன தான் சித்தி பண்ணாலும் சித்தி ஆகாததுக்கு காரணமே, சரிங்களா? அதுதான் நிறைய பேர் தப்பு பண்ணுறது, சரிங்களா? எதற்காக செய்ய முடியாது? ஏன்னா இந்த மயானக்காளியை வந்து காக்கக்கூடிய துர்தேவதைகள் அதை செய்ய விடாது, சரிங்களா? இதுதான் ஒரு விஷயம், சரிங்களா? அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச குருமார்கள்கிட்ட இந்த எந்திரத்தை கொடுத்து எழுதி வாங்கி சித்தி பண்ண பிறகு இந்த எந்திரத்தை வச்சு நீங்கள் பூஜை பண்ண ஆரம்பிங்க, சரிங்களா? இந்த எந்திரத்துக்கு சில பேர் கேட்பாங்க, மை வைக்கணுமா இல்லை ஐங்காயம் வைக்கணுமா அப்படிங்கிறத வந்து கேட்பாங்க. இந்த மை ஐங்காயம் வைக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது, சரிங்களா? எதுக்கு இந்த மை ஐங்காயம்லாம் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த வேலையை சீக்கிரம் நடத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மை ஐங்காயம் அப்படிங்கிறதெல்லாம் வைக்கிறது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு கோடாரியை பயன்படுத்தி வெட்டினீங்கன்னா அந்த மரத்தை வெட்டுறதுக்கு நாளாகும். இதே இது ஜேஜிபியை வர சொல்லி வெட்டினீங்க அப்படின்னா ஒரே நிமிஷத்தில் வெட்டி தூக்கி போட்டு போயிடுவான், சரிங்களா? இதுதான் விஷயம், சரிங்களா? மை வச்சிங்கன்னா அந்த விஷயத்தை சீக்கிரம் நடத்தி கொடுக்கும், வைக்கலைன்னா கொஞ்சம் லேட்டாக நடக்கும், அவ்வளவுதான் விஷ வித்தியாசம், சரிங்களா? இது ரெண்டுக்குமே இதுதான் வித்தியாசம், சரிங்களா? இது போல் முறைப்படி இந்த எந்திரத்தை எழுதி சுத்தி பண்ணி வாங்கிக்கிங்கப்பா, சரிங்களா? அப்புறம் இந்த எந்திரத்தை ஒரு விபூதி தட்டிலையோ இல்லை ஒரு தட்டில் விபூதி பரப்பியோ இல்லை குங்குமம் பரப்பியோ என்ன செஞ்சுக்குங்கன்னா வச்சுக்குங்க. பிறகு காளியோட போட்டாவோ இல்லை திரிசூலமோ வச்சு அரளிப்பூ சாத்தி அதுக்கு அர்ச்சனை பண்ணி என்ன செஞ்சுக்கணும்னா தூப தீபம்லாம் காட்டி வச்சுக்கோங்க, சரிங்களா? நான் முதல்ல சொன்ன மாதிரி பன்றி கொடுக்கறது உங்களுடைய இஷ்டம், சரிங்களா? அதுக்காக பன்றியை கொடுக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது, சரிங்களா? பன்றி நான் முத சொன்னேன்ல, இந்த பன்றியை வந்து மயானக்காளி பூஜைக்கு வந்து பலி கொடுத்து அதோடைய உதிரத்தை எடுத்து வச்சிங்கன்னா மயானக்காளி வந்து வெகு சீக்கிரத்தில் சித்தியாகும்னு சொல்லியிருப்பல்ல, அது வந்து உங்களுடைய இஷ்டம், சரிங்களா? ஏன்னா இந்த முறையில் செஞ்சால் சீக்கிரம் வசியமாகும், இதுக்காக பன்றி கொடுக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது, சரிங்களா? இதுக்கு பதிலாக நீங்கள் கருங்கோழி பலியிட்டு இந்த மயானக்காளி சித்தியை வந்து நம்ம பெறலாம், சரிங்களா? இதுதான், சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்குங்க.
எங்கேயோ பன்றி கடையில் வெட்டுற பன்னியோட ரத்தத்தை பயன்படுத்தி உங் பயன்படுத்தாதீங்க, சரிங்களா? கடையில் போய் வாங்கிட்டு வந்து அந்த பன்றியோட ரத்தத்தை பூஜையில் வச்சு பயன்படுத்தாதீங்க. அது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பின் விளைவுகளை கொடுக்குது. நிறைய பேர் இது தெரியலை. என்ன போய் கடையில் போய் பன்றியோட உதிரத்தை வாங்கிட்டு வந்து பூஜையில் அறையில் வைக்கிறாங்க. கோழிக்கறி கடையில் போய் சும்மா கறியை வாங்கிட்டு வந்து படைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சில தப்புகள் பண்ணுறாங்க. இதனால் நம்மளுக்கு பின் விளைவுகள் வந்து அதிகமாக இருக்கும், சரிங்களா? அதனால் இந்த மாதிரி தவறுகள் எல்லாம் பண்ணாதீங்க. ஒன்று நான் சொன்ன முறைப்படி வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி செய்யுங்க, சரிங்களா? நீங்கள் வடகிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிஞ்சு செவ்வரளிப்பூ மலர பூவை எடுத்து கையில் எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் சொல் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை இருபத்தோரு முறை சொல்லி சொல்லி என்ன செய்யுங்கன்னா அர்ச்சனை பண்ணுங்க. இந்த மாதிரி அர்ச்சனை பண்ண பிறகு அந்த தெய்வத்துக்கு முன்னாடி வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், தேங்காய், பழ வகைகள் இப்படி இதெல்லாம் வச்சு ஈரல் இருந்துச்சுன்னா என்ன செய்யுங்கன்னா சுட்டு வைங்க. அந்த கோழியோடைய தலையை இருந்துச்சுனாலும் அதையும் சுட்டு வைங்க, சரிங்களா? அப்புறம் என்ன செய்றீங்கன்னா நீங்கள் வடகிழக்கு திசையை நோக்கி உட்காந்து என்ன செஞ்சீங்கன்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு வீதம், சரிங்களா, நாற்பத்தொரு நாட்கள் இந்த பூஜையை பண்ணணும், சரிங்களா? இதற்கு நெய் தீபம் ஏற்றலாம், சரிங்களா? நெய் தீபம் வந்து ஏற்றலாம். அல்லது பன்றியோட கொழுப்பை வந்து தீபம் ஏற்றுவாங்க, சொல்லுவாங்க. என்னென்னா மயானக்காளி சித்து கிடைக்கணும் அப்படின்னா பன்றியோட கொழுப்பை வச்சு தீபம் போடுவாங்க, சரிங்களா? இப்படி ஏற்றுனோம்னா மயானக்காளியோடைய சித்து வந்து சீக்கிரம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த பன்றியோட கொழுப்பை வச்சு தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த பன்றியோட கொழுப்பை வச்சு தீபம் போடுறதுனால மயானக்காளி மட்டும்தான் வசியமாகுமே தவிர ஏற்கனவே நீங்கள் வச்சு வணங்கக்கூடிய சிறு தேவதைகள், சைவ தேவதைகள், இந்த மாதிரி சிறு தேவதைகளை பூரா வெளியே போயிடும், சரிங்களா? இதில் ஒரு தப்பான விஷயம் இதுதான். அதனால் இந்த மாதிரி பன்றியோட கொழுப்பை வச்சுலாம் தீபம் போட்டு ஏற்ற சொன்னாங்க. ஏற்றினோம் அப்படின்னா மயானக்காளி சித்தி ஆகும்னு நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி தவறை வந்து யாரும் பண்ணாதீங்க, சரிங்களா? சரிங்களா? இந்த மயானக்காளியை அழைக்கக்கூடிய மந்திரம் என்னன்னா ஓம் ஆம் க்ளீம் க்ரீம் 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 க்ரூம் க்ராம் நிர்மத வேலாத வாசினி பூதரட்சினி வாவாஸ்வஹ. ஓம் ஆம் க்ளீம் க்ரீம் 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 க்ரூம் gram நிர்மல வேதாள வாசினி பூதரட்சினி வாவா ஸ்வாஹ. இதுதான் இதுக்குண்டா இந்த மயானக்காளி அழைக்கக்கூடிய மந்திரம். இந்த பூஜையை வீட்டு பூஜை அறையில் வச்சு பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பண்ணணும், சரிங்களா? ஏன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் வந்து கர்ப்பிணி பெண்கள் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இந்த தீட்டு பற்றக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. அதனால தான் இந்த மாதிரி பூஜைகள் எல்லாம் வந்து ஒரு தனி அறை இருந்துச்சுன்னா அதில் வச்சு பண்ணணும். சரிங்களா? இதுக்குத்தான் சொல்லுவாங்க, ஏன்னா இந்த மாதிரி சித்துக்களை எல்லாம் வீட்டு பூஜை அறையில் வச்சு வணங்கக்கூடாது அப்படின்னா, இந்த மாதிரி காளி இந்த மாதிரி தேவதைகள்லாம் என்ன செய்யும்னா வரும்போது என்ன செய்யும்னு வச்சுக்கோங்க, தன்னுடைய படைகள் பேய் பிரேத பூத பிரேத பேய் பிசாசுகளையுமே கூட்டிகிட்டு வரும், பின்னாடி வரும். சரிங்களா? அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தீட்டுப்படக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் இருக்கக்கூடாது, இந்த மாதவிடாயான தீட்டுகள் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இதுதான் இதுக்கு தான் சொல்கிறது. சரிங்களா? இதனால் நம்மளுக்கு தான் பின் விளைவு வரும். சரிங்களா? அது அதனால் இதுக்குன்னு ஒரு தனி இடம் இருந்துச்சுன்னா பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இல்லை இதை விட மயானத்துலேயே போய் செய்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா அங்கே இந்த மயானக்காளி சித்தை வந்து மயானத்தில் உட்காந்து நீங்கள் சித்து பண்ணினீங்க அப்படின்னா வெகு சீக்கிரத்தில் வசியமாகும், ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அதனால் இந்த மாதிரி என்ன செய்யுங்கன்னா நாற்பத்தி ஒரு நாட்கள் செஞ்சு முடித்த பிறகு கடைசி நாள் என்ன செஞ்சுருங்கன்னா நல்ல ஒரு சிறப்பாக ஒரு படையில் போட்டு நல்லா அந்த பூஜை அந்த மயானக்காளிக்கு பூஜை கொடுத்துருங்க. சரிங்களா? பூஜை கொடுத்த பிறகு அந்த எந்திரத்தை வச்சு வர் மாதம் மாதம் அமாவாசைக்கு ஒரு பூஜை கொடுத்துருங்க. கோழி கருங்கோழி பலி கொடுத்து அந்த பூஜை கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த காளியானவள் கனவுலே வந்து தோன்றி உங்களுக்கு அருள் செய்யும். சரிங்களா? இந்த பூர்வஜன்ம தொடர்பு இருக்கிறவங்களுக்கு நேரடி தரிசனம் கிடைக்கும். சரிங்களா? இது போல் நீங்கள் செஞ்சுட்டு வந்து வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி அஷ்ட கர்மமுமே இந்த காளியை வச்சு ஆடலாம். சரிங்களா? நீங்கள் உங்கள் ஒருத்தவங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி விபூதி போட்டாலும் சரியாக போயிடும். இந்த மந்திரத்தை சொல்லி எலுமிச்சம்பழம் மந்திரிச்சு கொடுத்தாலும் எல்லா விஷயமுமே கட்டுப்படும். சரிங்களா? அதனால் இதை வந்து பயன்படுத்தி மயானக்காளி சித்து எடுத்து செய்யலாம். சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் கேளுங்க, தெரியப்படுத்துகிறேன். சரிங்களா? வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தயங்காமல் கேளுங்க, சொல்லித்தரேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நமது சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.